வணக்கம் மக்களே, நான் உங்கள் kodanki. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்னைக்கு அந்த வழக்கு விசாரணை நடந்துச்சு. அந்த வழக்கு விசாரணை என்ன, எதை இந்த விசாரணையில ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு, யாருக்கும் யாருக்குமான வழக்கு, எந்த வழக்கை பத்தி பேச போறோம், நம்ம என்ன இப்போ இவ்வளோ நேரம் நம்ம வந்து அரசியல் பேசுகிறோம், சினிமா பேசிக்கிட்டு இருந்தோம், திடீர்னு ஒரு வழக்கு பற்றி பேசுறீங்க, நீதிமன்ற பஞ்சாயத்தை பற்றி பேசுறீங்களே என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, மிக முக்கியமான வழக்கு, எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நபரை குறித்ததான ஒரு வழக்கு தான். சந்தன கடத்தல் veerappan அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த veerappan எப்படி இருப்பாரு, கருப்பா இருப்பாரா, சிவப்பா இருப்பாரா, குட்டையா இருப்பாரா, நெட்டையா இருப்பாரா, வெள்ளையா இருப்பாரா, எப்படி எதுவுமே தெரியாத ஒரு காலகட்டத்தில் மாயாவி veerappan அவருக்கு பேர் இருந்தது. அப்படிப்பட்ட வீரப்பனை 3 மாநில அரசுகள் தேடிட்டு இருந்துச்சு. இந்த veerappan யாரு, எங்க இருக்கான், எப்படி இருக்கான், அவனை எப்படியாவது நம்ம வந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லி 3 மாநில அரசுகளும் அதற்கான பல கோடி ரூபாயை செலவு பண்ணி அந்த அந்த மலைகள் பூரா தேடிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க யார் கண்ணுக்கும் சிக்கவே இல்லை. அங்க பார்த்தாங்க, இங்க பார்த்தாங்க, அங்க பார்த்தாங்க, அந்த கிராம மக்கள் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க தவிர வீரப்பனை சந்தித்தது குறித்து யாருமே சொன்னதே கிடையாது. எப்படி இருப்பாருன்னு தெரியாத ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்துல வந்து நம்ம sivasubramaniyan அப்படின்னு சொல்லி ஒரு நபர், அவர் வந்து ஃப்ரீலான்சரா ஒரு செய்தியாளரா அவர் வந்து இருக்கார். அங்க அவர் வந்து அந்த ஆத்தூர் பக்கத்துல இருக்கிற அவர் வந்து அங்குள்ள இப்போ ஃப்ரீலான்சர்னா எந்த பத்திரிகைக்கும் வேலை செய்யலாம், யாருக்கு வேணா நீங்க வேலை செய்யலாம், நீங்க யாருக்கும் கட்டுப்பட்ட நபர் கிடையாது, உங்களுடைய விருப்பம், யாருக்கு வேணா நீங்க வந்து நியூஸ் அனுப்பலாம், அதற்கான ஊதியத்தை பெற்றுக்கொள்ளலாம், அல்லது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம். அப்படி இருக்கும்போது அவர் வந்து அங்க kolathur Mani அவர்களை சந்திக்கிறாரு. கொளத்தூர் மணியை சந்திச்சு இந்த மாதிரி அப்பதான் அந்த veerappan இஷ்யூ பெருசா போயிட்டு இருக்கிற டைம், 92 காலகட்டம். 92 காலகட்டத்தில் அவர் அந்த மாதிரி வந்து போயிட்டு அவர்கிட்ட கேட்குறாரு, இந்த மாதிரி வந்து நான் வந்து அவரை மீட் பண்ணணும், மீட் பண்ணி நான் பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது kolathur Mani இவரை வீரப்பனிடம் அனுப்பி வைக்கிறார். இது வந்து அப்ப நடந்த சம்பவம். வீரப்பனை போய் அவர் சந்திக்கிறாரு. சந்திச்சு விஷயங்கள் எல்லாம் அவர் கேட்கிறாரு, எடுத்துக்கிறாரு. அப்பெல்லாம் இப்ப இருக்க மாதிரி டிஜிட்டல் மீடியாவோ வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஃபிலிம் கேமரால தான் எடுக்கணும், டிஜிட்டல் விஷயங்கள்லாம் கிடையாது. ஸோ அந்த VHS கேசட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த கேமரா போட்டு தான் ஷூட் பண்ண முடியும். இந்த மாதிரியான விஷயங்கள்ல போய் அவர் வந்து புகைப்படங்கள் எடுக்கிறாரு, அவர் குறித்ததான பல்வேறு தகவல்களை வாங்கிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து அங்கிருந்து வெளியில வர்றாரு. வெளியில வந்த பிறகு அப்பதான் வந்து நக்கீரன் அப்படின்னு ஒரு பத்திரிகை, வார பத்திரிகை வந்து அப்போ வந்து உருவாயிருக்கு அப்பதான். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைகளில் கூட அந்த பத்திரிகை பெருசாக கிடைக்காது. எனக்கு நல்லா நினைவு இருக்குது. அப்போ நான் வந்து ஒரு ஒரு ஈவினிங் பேப்பர்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஏரியா ரிப்போர்ட்டரா நான் ஈவினிங் பேப்பர்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன். அந்த காலகட்டத்தில் இந்த பத்திரிகை வந்து பஸ்கள் எல்லாம் வந்து ஏறி ஏறி வந்து அந்த புதிய ஜனநாயகம் வித்துட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ கூட இன்னும் கூட நிறைய பஸ்லலாம் அது வந்து விற்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஏன்னா அது கடைகளில் பெருசாக போகாது. அந்த மாதிரி இந்த புத்தகத்தை வித்துட்டு இருப்பாங்க. அப்படிதான் வந்து மக்கள்கிட்ட போய் அது வந்து ரீச் ஆயிட்டு இருந்துச்சு. இப்படி போயிட்டு அப்படி போயிட்டு வந்துட்டு இருந்த ஒரு டைம். அந்த டைம்ல அந்த நக்கீரன் பத்திரிகைக்கும் சிவசுப்பிரமணியத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அப்ப எந்த தொடர்பும் இல்லை. இவர் போய் மீட் பண்றாரு, பேசுறாரு, பேசிட்டு வந்துட்டாரு. பேசிட்டு வந்துட்ட பிறகு இந்த செய்தியை மற்ற ஊடகங்கள் போடுவாங்களா அப்படின்னா ஒரு பெரிய ஒரு சிக்கல் இருக்கு. என்னன்னா, எல்லாருக்குள்ளேயும் வந்து அரசாங்கத்தை பகைச்சிக்க முடியுமா? veerappan வந்து யாருன்னு, ஏன்னா அவர் சந்தன கடத்தல் veerappan பல போலீஸரை வந்து சுட்டு கொன்னு இருக்காரு, பலரை வந்து கொன்னு அவங்க மூலமா அது பெரிய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அவர் வந்து தேடப்படுகிற குற்றவாளியா, காவல்துறை தேடப்படுகிற குற்றவாளியாக வைத்திருக்கிற ஒரு நபரை சந்திச்சுட்டு வந்துட்டாலே அந்த குற்றத்துக்கு நம்ம உடந்தையாயிருவோம்னு ஒரு சூழல் உருவாயிடும்னு சொல்லி பெரும்பாலான பத்திரிகைகள் அதை போடுவதற்கு தயங்குவாங்கன்னு சொன்னதுனால என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு சொல்லும்போது சரி இந்த பத்திரிகையில கொடுப்போம் நம்ம அப்படின்னு சொல்லி யோசிச்சு தான், ஏன்னா இந்த பத்திரிகை அப்பதான் வளர்ந்துகிட்டு இருக்கிற பத்திரிகை, இந்த பத்திரிகையில கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவரு இந்த பத்திரிகையில 93ல கொடுக்குறாரு. இதுதான் வந்து அது ஆரம்ப கட்டம். ஆனா வந்து என்னன்னா, இவர் 93ல உள்ள போறாரு, அந்த பத்திரிகையில அவர் வந்து சேர்ந்துடுறாரு, இதை கொடுக்குறாரு. அதுக்கு முன்னாடியே veerappan ஒரு கோரிக்கையை சொல்லி தான் சிவசுப்பிரமணியத்தை மீட்டிங்க்கே கூப்பிடுறாரு. என்னன்னா, அவர் போய் மீட் பண்ண பிறகு, தம்பி இது வந்து நீங்க இப்போ சொல்ற பத்திரிகை வந்து உள்ளூர்ல மட்டும்தான் வரும், அதுவும் வந்து இங்க தமிழ்நாட்டுல மட்டும்தான் தெரியும், தமிழ் மொழியில தான் வரும். எனக்கு குறிப்பா அது வந்து கன்னட மொழியில வரணும், கன்னட மொழியில வரணும், அதோட சேர்ந்து ஆங்கிலத்துல இங்கிலீஷ்ல வந்தாலும் நல்லா இருக்கும். ஏன்னா இது வந்து என்னுடைய கோரிக்கை என்பது முழுக்க நாடு முழுக்க அது பெருசா போகணும். ஏன்னா அதனாலதான் நான் வந்து இந்த ஊடகத்தையே சந்திக்கிறதுக்கே நான் வந்து ஒத்துக்கிட்டேன். இதை நீங்க என்ன செய்வீங்களோ தெரியாது, கன்னடத்துல குறிப்பா வரணும். இங்க கர்நாடக மக்கள்கிட்ட போய் கர்நாடக மக்கள்கிட்ட நான் சொல்லுகிற விஷயங்கள் போய் ரீச் ஆகணும், ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், ஆங்கிலத்திலையும் வரணும் அப்படின்னு சொன்னோம்னா அப்போ வந்து இந்தியா டுடேக்கு அந்த செய்திகளையும் புகைப்படங்களையும் வந்து sivasubramaniyan கொடுக்குறாரு. ஒரே டைம்ல ஒரு பக்கம் நக்கீரன்லயும் இந்த செய்தி வருது, தமிழ்ல வந்து வருது. இன்னொரு பக்கம் வந்து இந்தியா டுடேல கிட்டத்தட்ட ஒரு 7-8 லாங்குவேஜ்ல அவங்க வந்து நேஷனல் மீடியான்றதுனால அதை வந்து செய்தியா வெளியிடுறாங்க. அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. ஓ, veerappan அது வரைக்கும் மாயாவி வீரப்பனா இருந்தவர், கண்டுபிடிக்க முடியாத வீரப்பனா இருந்தவர், யார் எப்படி கருப்பா சிவப்பா எப்படி இருப்பாருன்னு வீரப்பனே தெரியாத ஒரு நபரை குறித்து புகைப்படங்களோட வந்தவுடனே இந்தியா மட்டும் இல்ல, இந்த செய்தி தெரிந்த எல்லா பக்கமும் பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துது. ஆக்சுவலா விடுதலை புலிகளை இங்க வந்து பயிற்சி எடுத்தாங்க, அவர்களுக்கு இவர் பயிற்சி கொடுத்தாரு, அவர்கிட்ட நிறைய விஷயம் கத்துக்கிட்டாருன்னா சொல்லுவாங்க. எவ்வளவு தூரம் உண்மை நமக்கு தெரியல. ஆனா அதற்கு ஒரு அவரை இன்ஸ்பிரேஷனா இவர் வந்து veerappan வந்து வச்சிருக்காரு. ஏன்னா மேதகு பிரபாகரன் அவர்களை இவர் வந்து இன்ஸ்பிரேஷனா வச்சுட்டு அண்ணனுக்கு நம்மளால முடிந்த ஒரு விஷயம் செய்யணும்னு சொல்லி பல விஷயங்களை அவர் பேசியதாகலாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து veerappan வந்து அவர் வந்து பெரிய மரியாதை வச்சிருந்த அந்த veerappan எப்படி இருப்பாருன்னு அடையாளம் காட்டியது sivasubramaniyan எடுத்த முதல் முதல் சந்தித்த அந்த சந்திப்பும் அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்களும் தான். இது என்னங்க இப்ப பிரச்சனை தான் ஏற்கனவே தெரியுமுங்க, இது என்ன பெரிய புதுசா நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா இங்கதாங்க ட்விஸ்டே இருக்கு. முதல் முதல் சந்திக்கும் போது sivasubramaniyan ஃப்ரீலான்சராக வேலை பார்த்தார், நக்கீரனில் வேலை செய்யவில்லை. அந்த நக்கீரன் வார இதழில் அவர் வேலை பார்த்ததாக சொல்லி இன்னைக்கு என்ன ஒரு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா, அவர் அந்த நிறுவனத்துல வேலை பார்க்கிறாரு. கிட்டத்தட்ட 2018 வரைக்கும் அந்த நிறுவனத்துல வேலை பார்க்கிறாரு. 93ல ஜாயின் பண்ணவர் 2018 வரைக்கும் தொடர்ச்சியாக அவர் வந்து பணியாற்றுகிறார். 2018ல அங்கிருந்து அவர் வெளியில வந்துடுறாரு. வெளியில வந்துட்ட பிறகு அவர் மீது ஒரு திருட்டு புகாரை சொல்லுகிறார் நக்கீரன் ஆசிரியர் gopal. RR Gopal வந்து என்ன புகார் சொல்றாருன்னா, எனக்கு சொந்தமான புகைப்படங்கள், என்னுடைய காப்புரிமை பெறப்பட்ட எனக்கு சொந்தமான புகைப்படங்களை, veerappan தொடர்பான பல்வேறு ஆவணங்களை sivasubramaniyan என்னுடைய அலுவலகத்திலிருந்து எனக்கு தெரியாமல் எடுத்துக்கிட்டு போயிட்டாருன்னு சென்னை சைபர் கிரைம்ல ஒரு புகார் கொடுக்குறார். அதாவது கணினி மூலமாக அந்த புகைப்படங்கள் அதுக்கான விஷயங்கள் எல்லாம் அவர் எடுத்துட்டு போயிட்டாருன்னு சொல்லி ஒரு புகார் கொடுக்குறாரு. அந்த புகார் வந்து அது விசாரிக்கப்படுது. அது ஒரு வழக்காக மாறுது. இப்போ ஒரு வழக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கு. அது சென்னை உயர்நீதிமன்றத்துல அந்த வழக்கு ஒன்று நடக்குது. இந்த வழக்கு வந்து எப்போத்துல இருந்து நடந்துகிட்டு இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட இந்த புகைப்படங்களை இவர் பயன்படுத்தி புத்தகங்கள் போட்டுட்டாரு. veerappan வாழ்ந்ததும் வீழ்ந்ததும்ன்ற பேர்ல sivasubramaniyan தன்னுடைய சுயசரிதையை எழுதினார். இவர் போய் எப்படி வீரப்பனை சந்திச்சாரு, அதற்கு யார் உதவி செஞ்சாங்க, என்ன நடந்தது, அந்த காலகட்டத்தில் என்ன நடந்தது, எப்படி இரண்டு மாநில போலீஸ் எப்படி தேடிச்சு, இவர் எப்படி அதை மீறி உள்ள போனாரு, அதுக்கப்புறம் அவரை வந்து நக்கீரன்ல வேலை பார்த்தும் போது என்ன நடந்துச்சு, எப்போ gopal உள்ள போனார், இப்படின்னு பல விஷயங்கள் வந்து வாழ்ந்ததும் வீழ்ந்ததுல எல்லாத்தையுமே எழுத ஆரம்பிச்சிட்டாரு. அது இப்போ 4 பதிப்பா வந்துருச்சு. முதல் ஒரு பதிப்பு, ரெண்டாவது ஒரு பதிப்பு, மூணாவது பதிப்பு, 4 பதிப்பு வந்துருச்சு. 4 பதிப்பும் ஆசிரியர் வந்து யாருன்னா sivasubramaniyan தான். இப்ப அதுல பயன்படுத்துகிற புகைப்படங்கள் எல்லாமே எனக்கு உரிமையானது, நான் தான் காப்புரிமை வச்சிருக்கேன், வீரப்பனுடைய சோல் ப்ரையாரிட்டி ப்ராப்பர்ட்டி ஓனர் நான் தான் அப்படின்னு சொல்லி இங்க gopal வந்து ஒரு குற்றச்சாட்டை எழுப்பி இப்போ அது வந்து பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. அந்த வழக்குல அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, இதை திருடிட்டு போயிட்டதுனால எனக்கு ஒரு 10 லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடாக தரணும். யாருன்னா sivasubramaniyan 10 லட்சம் ரூபாயை வந்து நக்கீரன் கோபாலுக்கு கொடுக்கணும், அந்த நிறுவனத்துக்கு கொடுக்கணும்னு சொல்லி கேஸ் போட்டு அந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. இந்த கேஸ்ல அதாவது நம்ம வந்து சொல்ற இந்த நேரம், இப்ப நம்ம வந்து 12ஆம் தேதி உங்களுக்கு இந்த தகவலை சொல்ல போறேன். இது 11ஆம் தேதி டிசம்பர் மாசம் 2025 அன்னைக்கு இந்த வழக்கு விசாரணையில, குறுக்கு விசாரணையில சாட்சியம் அளிப்பதற்காக kolathur Mani வரார். அவர் சாட்சியம் அளிக்கிறார். காலையில வந்து ஒரு 11 மணிக்கு அவர் சாட்சியம் அளிக்க ஆரம்பிச்சவர் தொடர்ந்து பல கேள்விகள், ஏகப்பட்ட கேள்விகள், நூற்றுக்கணக்கான கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டே இருக்காரு. மாலை 5:30 மணிக்கு தான் அந்த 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 செஷனே முடியுது. அவ்வளவு நேரம் வந்து அவர்கிட்ட கேட்டாங்க, அது பதில் சொல்லிட்டே இருக்காரு. அதுல நம்ம ரொம்ப குறிப்பா சுருக்கமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஷார்ப்பா பெருசு. நான் இன்னொரு சந்தர்ப்பத்துல வேறொரு வீடியோல இன்னும் விரிவாக அதை நான் போடுறேன். இதுல குறிப்பா பேசின விஷயத்தை மட்டும் நான் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லிடுறேன். சாராம்சமே அவ்வளவுதான். kolathur Mani வந்து 92ல இவரை சந்தித்த, நான் வந்து என்னுடைய பேர் கொளத்தூர் மணிங்க, எங்க அப்பா பேர் செங்கோடன், நான் வந்து இந்த மாதிரி வந்து இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவருடைய எல்லாத்தையும் பூர்வீகம்லாம் சொல்றாரு. அவருடைய அப்பாவுக்கு வந்து என்ன தொழில் அப்படின்னா, காட்டுல இருக்கிற மரங்களை எல்லாம் அவர் வந்து அதை மரங்களை வந்து அவருக்கு லீஸ்க்கு எடுத்து வெட்டி அதை வந்து பல இடங்களுக்கு வியாபாரம் பண்றது, விற்பனை செய்வது தான் அவங்க தொழில். அதுல அவர் டெண்டர் எடுத்து, அதாவது சில பேரை பொறுப்பாளரை ஒப்படைப்பாங்கல்ல, இந்த ஏரியா நீ பாத்துக்கப்பா அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த பகுதியில வந்து கூசன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர், அந்த கூசனுடைய இன்னொரு பேர் என்னன்னா முனுசாமி. இந்த முனுசாமி யாருன்னு சொன்னா அவர் தான் வீரப்பனுடைய அப்பா. இந்த வீரப்பனுடைய அப்பா வந்து இவருடைய காட்டுல, இவருக்கு சொந்தமான காட்டுல அரசாங்கத்திட்ட அனுமதி பெற்று மரங்களை வெட்டுகிற அந்த தொழில ஈடுபடுவதற்கு அவரை வந்து ஒரு பொறுப்பாளராக போடுறார். அவர் தான் அவர்கிட்ட வேலை செய்யறாரு காலங்காலமாக, ரொம்ப காலமாக. யாருடைய அப்பாட்ட வேலை செய்யறாருன்னா நம்ம கொளத்தூர் மணியினுடைய அப்பா கிட்ட வேலை செய்யறார், செங்கோடன் அவர்கிட்ட. அவர் மரங்களை வெட்டி காஞ்ச மரங்கள்லாம் எடுத்து விற்பனை செய்யற வேலையை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த அடிப்படையில veerappan குடும்பத்துக்கும் கொளத்தூர் மணிக்கும் நீண்ட காலமாகவே நல்ல நட்பு இருக்கு, பழக்கம் இருக்கு. அந்த அடிப்படையில தான் வீரப்பனை சந்திக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இவர் சொன்ன உடனே ஓகே ரைட்டு நான் வந்து உன்னை அனுப்புறேன்னு சொல்லி அதற்கு ஒரு நேரம் காலம்லாம் குறிச்சு கொண்டு போய் அவர் வந்து பத்திரமா அவர் உள்ள அனுப்புறாரு. அதே மாதிரி போயிட்டு மீட் பண்ணிட்டு வெளியில வந்துட்டாரு. இப்ப அவர் என்ன அந்த கோர்ட்ல விசாரணையில சொன்னாரு அப்படின்னா, நான் அவரை அனுப்பும் போது அவர் எந்த பத்திரிகையிலும் வேலை செய்யல, நம்பர் 1 பாயிண்ட். அவர் நக்கீரனுக்கு வேலை செய்ததாகவும், என்ன இவர் மேல sivasubramaniyan குற்றச்சாட்டுனா, தன்னுடைய நிறுவனத்துல நக்கீரனுக்காக அவர் வேலை செய்தார். அப்படி வேலை செய்யும் போது நக்கீரனுடைய புகழையும் அதனுடைய செல்வாக்கையும் தெரிந்து கொண்ட veerappan வாண்டடா கூப்பிட்டு நக்கீரனுக்காக தான் பேட்டி கொடுத்தாரு. அந்த அடிப்படையில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் எனக்கு சொந்தமானவைன்றது தான் அவருடைய பிரேயர், அவருடைய கோரிக்கை. அந்த கேஸே அப்படி அதனாலதான் போட்டிருக்காங்க. ஆனா அது பொய் அப்படின்றத kolathur Mani அவரை உள்ள அனுப்புனார் பாருங்க. வீரப்பனை சந்திப்பதற்காக இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி கொடுத்த அந்த இவர் வந்து kolathur Mani ரொம்ப தெள்ள தெளிவாக ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, நான் அவரை வந்து 92ல அவர் சந்திக்கும் போது அவர் கேட்டார்ல, வீரப்பனை குறித்து நான் மீட் பண்ணணும், அது எனக்கு வந்து அவர் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க, மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னு சொல்லும் போது அப்ப அவர் எந்த பத்திரிகையிலும் வேலை செய்யல, சுதந்திர பத்திரிகையாளராக இருந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சுதந்திர பத்திரிகையாளர்னா என்ன அர்த்தம்னா ஃப்ரீலான்சர். அவர் ஏன்னா ஏற்கனவே முதல்ல வீடியோ தொடக்கத்திலே சொன்ன இல்லையா, அந்த மாதிரி வந்து அது யாருக்கு வேணா வேலை செய்யலாம், என்ன வேணா பண்ணலாம், அவங்களுக்கு யாரும் முதலாளிகள் கிடையாது, அவங்களுக்கு அவங்களே முதலாளி. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து இந்த நக்கீரன் நிறுவனத்துல வேலை செய்யறாரு. இதனால ஏற்கனவே சொன்ன gopal சொன்ன குற்றச்சாட்டு பொய் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா தெளிவாக அவர் வந்து விசாரணையின் போது சாட்சியம் அளிக்கிற விஷயத்துல தெளிவுபடுத்தியிருக்கார். ஆக மொத்தம் இவர் வந்து என்னுடைய அப்பா கிட்ட வேலை பார்த்த அந்த முனுசாமியோட மகன் வீரப்பனை எல்லாமே தேடிட்டு இருக்கும்போது அவனை போய் மீட் பண்ணுவதற்கு நான் உள்ள அனுப்பிச்சு வச்சேன் இல்லையா காட்டுக்குள்ள. அப்படி காட்டுக்குள்ள அனுப்புறது அந்த 92ஆம் ஆண்டு காலகட்டத்துல அவர் சுதந்திர பத்திரிகையாளராக வேலை பார்த்ததுனால்தான் அவரை உள்ள அனுப்பிச்சேன். அவர் எந்த நிறுவனத்துக்கு கீழே வேலை செய்யலன்னு சொல்லி உறுதிப்படுத்திக்கிட்டு தான் உள்ள அனுப்பிச்சேன் நானு அப்படின்னு சொல்லி அவர் சாட்சியம் அளித்திருக்கிறார். இந்த சாட்சியம் இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஏன்னா இந்த பிரேயரே இந்த 10 லட்ச ரூபா கேட்ட கேஸ் இருக்குல்ல, நீ எனக்கு 10 லட்ச ரூபா கொடுக்கணும்னு சொல்லி தான் நக்கீரன் gopal வந்து sivasubramaniyan மீது வழக்கு போட்டிருக்காரு. என் படத்தெல்லாம் திருடிட்டு போயிட்ட நீ, திருட்டு பழி போட்டிருக்காரு. அந்த திருட்டு பழின்றதே பொய்ன்றது ப்ரூவ் ஆயிடுச்சு. ஏன்னா சந்திக்கும் போது வீரப்பனை முதல் முதலாக சந்தித்து இந்த உலகத்துக்கு அடையாளப்படுத்துகிற அந்த சூழ்நிலையை உருவாக்கி தந்த sivasubramaniyan என்கிற அந்த பத்திரிகையாளர் வீரப்பனை சந்திக்கும் போது எந்த பத்திரிகையிலும் ஒரு வேலை செய்யலைன்றது தான் இப்போ கோர்ட்லயே வந்து அவர் சாட்சியமாக சொல்லப்பட்டிருக்கு. அது ஆவணமாக அது வந்து அவங்க சொல்ல சொல்ல அவங்க நோட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இப்போ அது பெரிய பின்னடைவாக RR gopal, Nakkheeran கோபாலுக்கு அது பார்க்கப்படும். அது மட்டும் இல்லைங்க, அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் வந்து veerappan சொல்லும் போது நான் வந்து இந்த காட்டுக்குள்ளதாங்க இருக்கேன், முழுமையான என்னுடைய வாழ்க்கையே காட்டுக்குள்ளதான் இருக்கேன், என்னுடைய காட்டுல நான் எவ்வளவு சிரமப்பட்டு இருக்கேன் பாருங்க, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே வந்து நீங்க வந்து பதிவு பண்ணணும்னு சொல்லி தான் உங்களை நம்பி தான் நான் வந்து இது எல்லாத்தையுமே சொல்றேன். ஏன்னா என்னுடைய கோரிக்கை போய் அங்க சேரணும், அது அரசாங்கத்துக்கிட்ட சேரணும், மக்கள்கிட்ட போய் சேரணும், குறிப்பா கர்நாடக மக்கள்கிட்ட கண்டிப்பா போய் சேரணும்னு சொல்லி தான் அவர் ஒரு நிறுவனத்துக்கு கீழே இருந்தாருன்னா நிச்சயமா சந்திச்சிருப்பாரான்னு ஒரு சந்தேகம். அப்ப அங்கேயும் வந்து ஒரு பெரிய விஷயத்தை வீரப்பனும் ரொம்ப தெளிவா தான் இருந்திருக்கிறார். நாம சொல்ற விஷயம் எல்லாருக்கும் போய் சேரணும். ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள போயிட்டா காப்புரிமை மாட்டிப்போம். நம்ம காப்புரிமைனா என்னன்னு அவர் தெரிஞ்சிருக்காது அப்ப. ஆனா அப்ப அவர் என்ன யோசிச்சிருப்பாருன்னா, ஒருத்தர் கீழே போயிட்டோம்னா அவங்க அந்த செய்தியை வேற யாருக்கும் தரமாட்டாங்க, அப்போ நாம அது வந்து சிக்கலாயிடும் நமக்கு, அதனால நம்ம வந்து சொல்ல வேண்டாம், இப்போ இருக்கிற பிரச்சனைய எல்லாருக்கும் தெரியுற மாதிரி சொல்லுவோம். அப்ப எல்லாருக்கும் தெரியணும்னா ஃப்ரீலான்சரா இருக்கிற ஒருத்தரை கூப்பிட்டு, அப்பா நீ நான் உங்ககிட்ட தகவல் சொல்றேன், இந்த தகவல் எல்லா ஊர் உலகம் முழுக்க போய் சொல்லுன்னு சொல்லி தான் வீரப்பனை குறித்து வெளிக்கொண்டு வந்த sivasubramaniyan அந்த சம்பவத்தில முதல் முதல் சந்திப்பு நடக்கும்போது எந்த பத்திரிகையிலும் இல்லை என்பதுதான் இங்க சொல்லப்பட வேண்டிய விஷயம். இப்ப ஏங்க இது வருது அப்படின்னா, என்கிட்ட வேலை பார்த்து தான் திருடிட்டு போயிட்டாருன்னு சொன்ன அந்த பேஸ் இருக்குல்ல, அடிப்படை, இது அடிப்படை ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டா மாறி போச்சு. அவர் வேலை செய்யாம இருக்கும்போது இன்னொரு விஷயம் என்ன, இதுல லாஜிக்கே வந்து உங்க எல்லாருக்கும் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கே அந்த சந்தேகம் வரும். என்ன வரும்னா, இப்ப அந்த அந்த அன்னைக்கு வந்த சூழ்நிலையில veerappan குறித்து 93ல எல்லாரும் செய்திகள்லாம் வெளியிட்ட அந்த காலகட்டத்துல 92ல சந்திச்சுட்டு வந்த பிறகு நக்கீரன்ல மட்டும் வரல அந்த செய்தி, எல்லா ஆங்கில நாளிதழ்கள், எல்லா தமிழ் நாளிதழ்கள், வார பத்திரிகைகள்லாம் வந்துச்சு. எப்படி வந்துச்சு? எல்லாருக்கும் புகைப்படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த புகைப்படங்கள் போய் எடுக்க போனார் இல்லையா, அவரு எல்லாருக்கும் பிரிண்ட் போட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் தான் இவர் வந்து என்ன கிளைம் பண்றாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் இப்ப வரைக்கும் எந்த நீதிமன்றத்திலும் இந்தந்த புகைப்படங்கள் எல்லாம் என்னுடைய காப்புரிமை பெற்ற புகைப்படங்கள்னு லிஸ்டே கொடுக்கலையா gopal. இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பாருங்களேன். இப்ப கூட புகைப்படங்களை பயன்படுத்த மாட்டாங்க யாருமே. veerappan புகைப்படம் பயன்படுத்துறது பெரிய சிக்கல். இது எதுக்குடா இந்த ஆள்கிட்ட போய் நம்ம தேவையில்லாம வந்து போய் பஞ்சாயத்து பண்றது. இப்ப நான் வந்து இப்ப இந்த வீடியோ போடுறேன்ல, நான் வந்து இந்த வீடியோக்கு பின்னாடியோ இந்த வீடியோல எங்கேயாவது veerappan புகைப்படத்தை போட்டேன்னு வச்சுங்களேன், உடனே இந்த வீடியோவுக்கு வந்து காப்பிரைட் அடிப்பாங்க, காப்பிரைட் கிளைம் பண்ணுவாங்க. ஏன்னா அவருடைய புகைப்படத்தை நான் பயன்படுத்திட்டேன். ஆனா உண்மையிலேயே அடிப்படையிலேயே veerappan இதெல்லாம் எங்க புகைப்படங்கள், இதெல்லாம் நாங்க வந்து எடுத்த புகைப்படங்கள்னு சொல்வதற்கு எந்த புகைப்படமும் லிஸ்டா கோர்ட்ல சமர்ப்பிக்கப்படலைன்றது தான் உண்மை. ஆனா இது தெரிஞ்சா கூட நாம பயன்படுத்த போறதில்லை, நாம சொல்ல போறதும் கிடையாது. நம்ம இதுதான் நக்கீரன் gopal பார்த்துங்க, இந்த நக்கீரன் gopal தான் பொய் சொல்லியிருக்காரு. வீரப்பனை தனக்கு சொந்தமானவராக காட்டி பல கோடி ரூபாயை அவர் சம்பாதிச்சிட்டார். வீரப்பனுடைய அந்த அந்த வாழ்க்கை இருக்குல்ல, அந்த வாழ்க்கையில அந்த காட்டுக்குள் போய் சந்தித்த அந்த விஷயம் இருக்குல்ல, இந்த மீசக்கார நண்பர், மீசக்கார மனிதர், மீசக்கார அண்ணன், அந்த சந்திப்புக்கு பிறகுதான் அபார வளர்ச்சியை பெற்றார், அசுர வளர்ச்சியை பெற்றார். பொருளாதாரத்திலும் சரி, எல்லா விதத்திலும் சரி மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றார். எப்படி அப்படின்றது கேள்வி இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் பதில் சொல்ல முடியாது. வீரப்பனுக்கு தருவதாக இரண்டு மாநில அரசுகளும் மிக மிக பெரிய யூஜ் தொகையை கொடுத்ததாகவும் அதுல ஏதோ பெரிய சிக்கல் நடந்து விட்டதாகவும் அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் குற்றச்சாட்டு இருக்கு. இதற்கு இதுவரை நக்கீரன் gopal எங்கேயுமே வாய் திறந்து பேசுனதே இல்லை. அவர் இன்றைக்கு அடைந்திருக்கிற அபார வளர்ச்சிக்கு அதெல்லாம் தான் துணை புரிந்தது அப்படின்றதான் மிகப்பெரிய குற்றச்சாட்டு. ஆனா அதற்கு யாரும் கேள்வி கேட்டாலும் பதில் எங்கிருந்து வராது. அப்படி இருக்கும்போது யாரோ போய் எடுத்த போட்டோ, அவருக்கும் உங்களுக்கு அப்ப சம்பந்தமே இல்லை. அவரு உங்க நிறுவனத்துல வேலைக்கு பார்த்துட்டார், வேலைக்கு சேர்ந்தார். வேலைக்கு சேர்ந்த பிறகு அந்த பழைய பழக்கத்தை வச்சு திருப்பி உள்ள போறார், உங்களையும் கூட்டு போறார். அதற்கு நீங்க தான் நன்றி கடனா இருந்திருக்கும். யாருன்னா நக்கீரன் கோபால் தான் நன்றி கடனா இருந்திருக்கணும் கடைசி வரைக்கும். இது என்ன பிரச்சனை, நாங்க வேற ஒரு வாய்க்கா தகராறு கிடையாதுங்க. இவர் அந்த புகைப்படங்களை போட்டு இதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த புத்தகம் veerappan வாழ்ந்ததும் வீழ்ந்ததும் எழுதுகிற வரைக்கும், புத்தகம் எழுதுகிற வரைக்கும் எல்லா விஷயங்களிலும் இவர் தான் போய் வீரப்பனை சந்திச்ச மாதிரி, இவருடைய மெனக்கெடுதலால் தான் வீரப்பனை சந்திக்கிறதுக்கு ஒத்துக்கிட்ட மாதிரியும், நக்கீரன் தான் மெனக்கிட்ட மாதிரியும் ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருந்தார். இப்ப இவர் வெளியில வந்து வேற வேற விஷயங்கள் உண்மைகளை பேச ஆரம்பிச்ச பிறகு அடிப்படை பேச உடஞ்சி போச்சா? நீ இடையில போய் இடையில வந்தவன் கடைசியில ராஜ்குமாரை மீட்டு வந்ததும் gopal கிடையாது. அது ஒரு பெரிய கதை, அது இன்னொரு நாள் நான் பேசுறேன் அதை. நான் கடைசியா கிளைமேக்ஸ்ல போனது பழநெடுமாறன்னு நம்ம கல்யாணி, பாண்டிச்சேரி கல்யாணி அவர்கள், kolathur Mani அண்ணன், இவங்கெல்லாம் தான் போயிட்டு ஃபைனல் போய் ராஜ்குமாரை மீட்டு கூட்டு வந்தாங்க. அந்த மாதிரி பழைய விஷயங்கள் ஏகப்பட்ட விஷயம் அதுக்குள்ள திரைமறை விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் மர்ம விஷயமாக ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. ஸோ நம்ம இந்த வீடியோவுடைய நோக்கம் என்னன்னா, இன்னைக்கு அது வந்து 11, அதாவது நேற்றைக்கு வந்த வழக்கு. அது நேற்றைக்கு காலையில 11 மணில இருந்து கிட்டத்தட்ட சாயந்தரம் 5:30 மணி வரைக்கும் இந்த வழக்கு விசாரணையில சாட்சியம் அளித்திருக்கிறார் kolathur Mani. இது வெளியில பெருசா வரல. அதுல மிக முக்கியமாக சொன்னது, இந்த வழக்கினுடைய அடிப்படை ஆதாரத்தையே உடைக்கிற மாதிரி இருக்கு. வழக்கினுடைய தன்மையே ஒண்ணுமில்லாம நீர்த்து போக பண்ணி வழக்கு போட்டதே டிஸ்மிஸ், வழக்கே டிஸ்மிஸ் ஆகிற சூழ்நிலைக்கான ஒரு சாட்சியத்தை kolathur Mani அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். அதுதான் இந்த வீடியோவுடைய முக்கியமான சாராம்சம். மீண்டும் இது தொடர்பான பல்வேறு விஷயங்கள் இருக்கு. நான் sivasubramaniyan அவர்களையும் வந்து தொடர்பு கொண்டு பல்வேறு விஷயங்களை கேட்டு இதுல என்ன நடந்தது, என்ன போயிட்டு இருக்கு, அடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படின்றதெல்லாம் கேட்டு தேவை இருக்கும் பட்சத்துல நம்முடைய பார்வையாளருக்கும் அது இன்னொரு வீடியோவாக நான் பதிவிடுகிறேன்னு சொல்லிட்டு இதோ வேறொரு விஷயத்துல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.